நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் திருநெல்வேலியிலே போய் Hindu Munnani நடத்தக்கூடிய முருக பக்தர் மாநாட்டுக்கு உண்மையான முருக பக்தர்கள் வரமாட்டார்கள் அப்படி ஒரு செய்தியை அங்க சொல்லியிருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கமும் அந்த கட்சியும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து வைணவம் அப்படின்னா நின்றுட்டும், சைவம் அப்படின்னா படுத்துக்கிட்டும் இப்படி இந்து மதத்தில் இருக்கக்கூடியவங்களை கேவலப்படுத்தியிருக்கார். அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய இந்த அறநிலையத்துறை அமைச்சர் இப்படி பேசுவது இரட்டை வேடம் போடுவதாக தான் Hindu Munnani கருதுகின்றது. Hindu Munnani கோயிலை காப்பாற்ற வேண்டும், கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து நாற்பத்தஞ்சு ஆண்டுகளா வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஆனா இந்த அரசாங்கம் இந்து கோயிலை மாத்திரம் நிறைய இடிச்சிட்டு இருக்குது. அந்த கட்சியில இருந்து கொண்டு இந்த அமைச்சர் பேசுவது வேடிக்கையாக இருக்கின்றது. வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய மாற்றத்தை, ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். இந்த sekarbabu அப்போது என்ன சொல்வார் என்று நமக்கு தெரியல. அதனால அவர் வந்து இரட்டை வேடம் போடுறார். இதை Hindu Munnani வன்மையாக கண்டிக்கின்றது. இந்த இவங்க தான் வந்து மொழி பிரச்சனையும் மத பிரச்சனையும் உருவாக்குவதற்கு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. sekarbabu அவர்களுக்கு பயத்தை உருவாக்கி இருக்கின்றது. இன்னைக்கு நாடு முழுவதும் வந்து இது வர்றதுக்காக ஒரு பெரிய முயற்சி பண்ணி சிங்கப்பூர், மலேசிய தமிழர் எல்லாம் இங்க வர்றதுக்காக பதிவு பண்ணிட்டு இருக்க, வாகனங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பொறுக்க முடியாமல் இவருக்கு வயிற்றை கலக்கி கொண்டிருக்கின்றது. அவர் ஏதோ உளறிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் Hindu Munnani கருதுகின்றது.